என் தங்க பிள்ளையே, உன் மனம் குளிரும் நல்ல செய்தியோடு இப்பொழுது உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். நீ காலையிலிருந்தே காத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? என்ன நடக்கப் போகிறது, யார் வரப்போகிறார் என்று உன் மனமேங்கிய விஷயத்திற்கு விடை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ விரும்பும் புதிய உறவானவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நான் என்ன தீர்வு, எப்படி தீர்வு கொடுக்கப் போகிறேன் என்று எதிர்பார்த்த காத்திருந்த நிலையெல்லாம் கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது உனக்கான வெற்றியை தருவதற்காக அந்த உறவே வந்து உன் சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான வெற்றி களம் காண்பதற்காக உதவி செய்ய வந்து கொண்டு இருக்கின்றார். யாரும் இல்லை, யாரும் இல்லை என்று மற்றவர்கள் நினைத்திருந்த பட்சத்திலே இதோ உனக்காக அவர்தான் இருக்கின்றார் என்பதை நிரூபிக்க வந்திருக்கின்றேன். அது நீ விரும்பிய உறவாக இருக்கலாம், நீ விரும்பிய இரத்த உறவாக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம், உன் உறவாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, உனக்கு பிடித்தவராக இருந்தால் மட்டும்தானே உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல முடியும். அப்படிப்பட்ட உறவினைத்தான் இப்பொழுது நான் உனக்கு அடையாளப்படுத்த வந்திருக்கின்றேன். யாரும் இல்லை என்று நீ சொல்லிக் கொண்டிருந்ததை நான் பார்த்து கொண்டும் அமைதி காத்து கொண்டு இருந்தேனே என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். என் தங்கமே, உனக்காக ஒவ்வொரு சூழ்நிலையும் அவர் கையை பிடித்து கொண்டு இனி நீ கடந்து வரத்தான் போகிறாய். எத்தனை நாட்களுக்கு என்று நினைத்து கொண்டு இருந்த கட்டத்தை தாண்டி இனி எல்லா நிலையையும் தாண்டி வந்துவிட்டேன். என் தாய் வராகி என்னை கையை பிடித்து இங்கு வெற்றி கொடியை நாட்டிவிட்டாய் என்று உணர்த்தக்கூடிய காலகட்டம் வந்து விட்டது. சோகத்தோடு இருந்த என் பிள்ளையே, உன் சோதனையின் காலகட்டம் முடிந்து விட்டது. இனி உன் சரித்திரம் சாதனையை படைக்கும் நேரமும் காலமும் நெருங்கிவிட்டது. என்னை நினைத்து நீ வந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான வெற்றியின் பயணத்தை நான் உன்னுள்ளே வைத்து கொண்டு இருக்கின்றேன் அல்லவா? இதோ அதை வெளிக்காட்டும் தருணமும் வந்துவிட்டது. எத்தனை எத்தனை விஷயங்களையோ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இனி அத்தனையும் தாண்டி வெற்றிக்கான நேரத்தை தொடங்கி வைத்து விட்டேன். இனி எத்துணை காலம் என்ற நிலைகளையெல்லாம் நீ இங்கு கடந்து வந்து விட்டாய். எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் எவ்வளவு எளிதாக உனக்கு செய்து முடிக்க காத்திருக்கின்றேன் என்று நீ சிறிது காலத்திலே உணரத்தான் போகிறாய். என்னை உணரக்கூடிய காலகட்டத்தில் நீ வந்துவிட்டாய். என் பிள்ளையே, உனக்காக யார் இருக்கிறார்கள் என்ற நிலையை உருவாக்குவதற்காக இந்த வாராகி வந்திருக்கும் போது இனி எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். சண்டையும் சச்சரவுகளையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான தேடலை நெருங்கி வந்து விட்டாயே. தேடல்களையும் வாய்ப்புகளையும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இனி எதற்கும் உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் மனதில் நீ கலக்கமும் வைத்து கொண்டு இருக்காதே. நடக்கின்ற விஷயங்களை நினைத்து நீ பதறிக்கொண்டு இருக்காதே. உன் கவலைகள் எதற்காக என் பிள்ளையே? எல்லாவற்றையும் தான் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றேனே. இனி நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்குத்தான் உனக்கான அதிசயத்தை தரப்போகிறேனே.
எப்பொழுதுமே உன் பிரச்சனைகளை பற்றி மட்டுமே யோசிக்காதே. நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவர முடியும் என்பதை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிரு. வெற்றி எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அந்த வெற்றியை தருவதற்காகத்தான் இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக என் தங்கமே மனதில் வருத்தத்தோடு இருக்கின்றாய்? என்னை தள்ளிவிட்டு நீ போய் கொண்டு இருக்காதே. உன் மனதில் ஆசையாக வைத்திருக்க கனவுகளையும் பிரார்த்தனைகளையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். கனவு கோட்டை கனவு கோட்டையாகவே மாறிவிடுமோ என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். அந்த கனவு கோட்டையை நிஜ கோட்டையாக மாற்றும் தருணத்திற்கு இப்பொழுது நான் வந்து விட்டேன். நீ உழைப்பை முன்னெடுத்து செல். உன் விடாமுயற்சியை யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. உன் தடைகளை நீயே தட்டி தூக்கும் அளவிற்குத்தான் உன் வெற்றியை நான் வைத்து கொண்டு இருக்கின்றேன். இனியும் மனம் வருந்தவே வேண்டாம். உன் சஞ்சலத்திற்கெல்லாம் விடை கிடக்கும் நேரம் வந்து விட்டது. நடக்கின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு யார் இருக்கிறார் என்ற உண்மை தெரிந்துவிட்டுத்தான் போகிறார். இதோ உனக்கான உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்கு இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது எதிர்வருகின்ற காலங்கள் எப்படி இருக்குமோ என்று எதிர்காலத்தை நினைத்து அழுது கொண்டு இருக்காதே. உன் எதிர்காலத்தை நானே இங்கு நல்லபடியாக அமைத்து தரப்போகிறேன். இனியும் அழ வேண்டாம். ஓம் வராகி தாயே போற்றி.